இன்று மார்கழி பதினாலாம் நாளுங்க. தொடர்ந்து மார்கழி மாதத்தினுடைய சிறப்புகளை நான் காலையில் எழுந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய சீன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஷார்ட்ஸாக டெய்லி ஆட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் நேற்று மார்கழி மாதத்தினுடைய சிறப்பாக மார்கழி மாதம் மட்டும் ஏன் அதிகாலையில் எழுந்திரிச்சு எல்லா கோயிலுமே பூஜை நடக்குது அப்படிங்கிறதுக்கு மகாபாரதத்தினுடைய யுத்தம் தான் காரணம்னு எங்கள் வீட்டு பெரியவங்க சொன்னதாக நேற்று சொல்லியிருந்தாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத்தம் பதினெட்டு நாள் நடந்த யுத்தத்தில் நிறைய பேர் இறந்தாங்கங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அதனால் அங்கே இருக்கக்கூடிய சாமியே கோயிலுக்குள்ளே தங்க முடியாமல் வெளியில் போயிருமாமாங்க. அதனால் இறந்து போன பிசாசுக்கள் கெட்ட சக்திகளெல்லாம் கோயிலுக்குள்ளே அண்டிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அதிகாலையில் எல் நேரத்திலேயே பூஜை பண்ணி கோவிலினுடைய நடையை சாத்திடுவாங்களாமாங்க. இந்து இதிகாசங்கள்லேயே இரண்டு பெரிய இதிகாசமாக மகாபாரதமும் ராமாயணமும் கருதப்படுதுங்க. இதில் மகாபாரதமானது வியாசர் முனிவர் சொல்ல விநாயகர் பெருமாள் எழுதுனதாகவும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் உலகிலேயே மிகப்பெரிய இதிகாசங்கிறது மகாபாரதமாக கருதப்படுகிறது. மொத்தம் பதினெட்டு லட்சம் வார்த்தைகள் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க.